உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து அரபு நாடுகளில்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பயன்படுத்துகிற chickenchukka. அதாவது பஹ்ரைன், துபாய் இது மாதிரி நாடுகளில் இருக்கிற நம்ம ஆட்கள் வச்சுருக்க சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்டில் தயார் பண்ணுற அந்த chickenchukka தான். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கன் அரை கிலோ, பெரிய வெங்காயம் இரநூறு கிராம், ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இலை, மல்லி இலை கொஞ்சம், கருவேப்பிலை ரெண்டு கொத்து, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இதுமாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த வெங்காயத்தை கொட்டிக்கணும். அது கூட இந்த தக்காளியும் கொட்டிக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா இப்படி பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் இந்த சிக்கனை இதில் கொட்டி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, இல்லை உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள், அது கூட உப்பு கலந்து நல்லா பிசைஞ்சு விடணும். இந்த மாதிரி நல்லா பிசறி வச்சிடணும். இதில் உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட விருப்பம் இருந்தால் போட்டுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்ருங்க. சிக்கன் அரை மணி நேரம் ஆகிட்டு ஊறி இப்போ இந்த எண்ணெயில் நம்ம இதை பொரிச்சு எடுக்கலாம்.
நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் பேரி பொரிச்சு எடுக்கணும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். நம்ம சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இந்த பட்டை கிராம்பு இலை அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த பிசைஞ்சு வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை அதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியை ரொம்ப வேக தேவையில்ல. இப்போ அதில் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூளும் தூவிக்கலாம் அதில். அது கூட கரம் மசாலையும் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மல்லி இலையும் போட்டுக்கலாம். இந்த அரபு நாடுகளில் இருக்கிற நம்ம தமிழர்களுடைய சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்டில் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு சைட் டிஷ்ஷு. இப்போ இந்த சிக்கனையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், ஒரு தரமான பஹ்ரைன் சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். அந்த சட்டிலேயே சோத்தை போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அந்த மசாலா, அந்த வெங்காயம்லாம் வெறித்தனமாக இருக்குது. அந்த மசாலா, அந்த வெங்காயம், அந்த சோறு, இந்த சிக்கன் எப்படி இருக்குது பாருங்க. ஆஹா, அடா. ம், சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் இருக்குது. மசாலாலாம் அப்படியே சிக்கனை அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. அது இந்த மசாலாவோட சாப்பிடும்போது வேறு லெவல், வேறு லெவலில் இருக்கும். தட்டி தூக்குது சாப்பாட்டை. ம், ஆஹா, அற்புதம் அற்புதம். இந்த பஹ்ரைன் சிக்கனை துபாய்னா துபாய் தாங்கிற மாதிரி இருக்கும். வெளிநாட்டில் செய்யல, நம்ம ஆட்கள் செய்கிற இந்த சிக்கன் சுக்கா அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய சேனலுக்கான உத்வேகம். நீங்கள் கொடுக்குற இந்த ஆதரவு தான் ஒரு புதிய புதிய சமையலை நான் இதில் தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.